ஒரு கிளை, 2 கிளை, 3 கிளை, 4 கிளை, 5 கிளை, 6 கிளை. 6 கிளையில் 4 கிளை நல்லா இருக்குது. மீதி ரெண்டுலேயும் சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு காய் தான் இருக்குது. அதை விட்டுடுவோம். மெயின் குத்தில் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 இருக்குது. சைடு குத்தில் 2 கிலோ இருக்குது ஒரு இதுலேயே. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ 4 இதுலேயும் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 20, அதில் ஒரு 20, அதில் ஒரு 20, அது 80 கா, 80 கா, மெயினில் ஒரு 30 கா, 110 கா இருக்குது இந்த செடியில். பக்கத்து செடியிலையும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ஓரளவு. எப்படியும் ஒரு 100 காய் குறையாமல் இருக்கும். ஏன்னா அறுவடை ஆனால் ஒரு செடியை மட்டும் தனியாக அடித்து எவ்வளோ கிராம் வந்து பார்க்கலாம்.